ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். திருமாலை பதினான்காவது பாசுரம் மற்றும் அர்த்தம். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆலும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கமென்னா மிண்டற்பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கிடுமினீரே. ஸ்ரீரங்கத்தை பற்றி நினைக்காத மூடர்களே, இதோ கேட்டுக்கொள்ளுங்கள். வண்டுகள் கூட்டங்கள் கானம் செய்யக்கூடிய சோலைகளை உடையது ஸ்ரீரங்கம். மயில்களின் கூட்டங்கள் கூத்தாட இருக்கக்கூடிய சோலைகளை உடையது ஸ்ரீரங்கம். மேகங்களானவை இந்த சோலைகளுக்கு மேல் நின்று அழகாக தென்படுகின்றது. குயில்களின் கூட்டங்கள் ஒன்றை ஒன்று அழைத்து கொண்டிருக்கின்றது இந்த சோலைகளை. தேவர்களுக்கு தலைவனான ஸ்ரீரங்கநாதன் இந்த சோலைகளில் நித்தியவாசம் செய்கின்றான். இப்படிப்பட்ட ஸ்ரீரங்கம் இந்த சோலைகளையே ஆபரணமாக உடையது. நன்றி இல்லாத மூர்க்கர்கள் இந்த ஸ்ரீரங்கத்தை நினைப்பது இல்லை. அவர்களுக்கு அவர்கள் சாப்பிடும் சோற்றை தடுத்து அவர்களை உண்ணவிடாமல் செய்து, நன்றி இல்லாத இந்த மனிதர்களை சாப்பாடு அதாவது சோற்றை உண்ணவிடாமல் செய்து அந்த சோற்றை நாய்க்கு இடுங்கள், அதாவது நன்றியாக இருக்கும் என்று மிகவும் மனம் வெதும்பி ஸ்ரீரங்கத்தை நினைக்காத மூடர்களை பற்றி மனம் வெதும்பி இப்படி கூறுகின்றார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.